Kanni rasi. கன்னிராசிக்கு பத்தாவது வீட்டில் தான் மிதுன ராசியில தான் guru peyarchi. போதுங்க, நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட நஷ்டம் போதும், பல அவமானங்கள் அவப்பேர்கள் போதும். உங்கள் ராசியில் இருந்த கேது பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இனிமே நீங்கள் சுபகாரியங்கள் பண்ணலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த வருஷம் நல்ல மார்க்கு, படித்து மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மைகள், டாக்டர் ஆகணும்னா டாக்டர் ஆகக்கூடிய தன்மைகள், சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் படிக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு தாங்க இந்த வருஷம் யோகம். நல்ல அற்புதமான வேலை கிடச்சி உங்களுடைய தாய் தகப்பனை பார்க்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் கல்யாணம் நடந்தால் கூட இடையூறல், பிரிவு, பல ஏமாற்றம், பல தடுமாற்றங்கள் அடைஞ்சது ஒரு ரெண்டரை ஒன்றரை வருஷ காலமாகவே. ஆனால் இனிமே தான் உங்களுக்கு யோகம். இந்த வருடம் guru peyarchi தான் உங்களுக்கு யோகம். இப்போ கல்யாணம் காட்சிகள் பண்ணலாம், வீடு கட்டலாம், மாலை மாளிகை வாங்கலாம், மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு தன்மை கன்னிராசிக்கு தான் உண்டு. ஆனால் பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு ஒரு கட்ட கால வயசுல வந்து நாக தோஷமே வந்துட்டு போகும்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
எல்லா வளமும் இருக்குங்க, எல்லாமே இருக்கும். ஆனா இல்லறம் மட்டும் பற்றற்று போயிடும். அந்த பற்றற்று போறக்கூடிய தன்மை தான் காதல் கை கூடாம போகலாம், கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கல்யாணங்கள் நடக்காம இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பெண்கள் கன்னியாஸ்திரி ஆயிடுவீங்க, சித்தர் ஆயிடுவீங்க. தவ யோகங்கள் தவ கோலங்கள் போ இருக்கக்கூடிய தன்மையில காவி ட்ரெஸ் உடுத்திடுவீங்க. நாட்டுக்காக வாழணும்னு கேட்டு உங்களை அர்ப்பணிப்பீங்க, உங்க வீட்டுக்காக நீங்க வாழன்னு சொல்லக்கூடிய அர்ப்பணிப்பீங்க. உண்ண உணவும் உடுத்த உடையும் படுக்கிற இடம் மட்டும்தான் உங்களுக்கு சொந்தம். நீங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் உங்களுடைய அக்கா தங்கச்சிகளுக்கோ உங்க தாய் தகப்பனுக்கோ எல்லாருக்கும் கொடுத்துட்டு உங்க வாழ்க்கைய சந்நியாச கோல வாழ்க்கையில வாழக்கூடிய தன்மை உடையவங்க கன்னிராசிக்காரங்க. நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க உடல் ரீதியான பல மாற்றங்கள் ஏற்பட்டு ஹார்மோன்ஸ் கோளாறுகள் ஏற்பட்டு நீங்க உங்க பிரச்சனைகளை உங்க உடம்ப வீணா கெடுத்துக்குவீங்க. அரவாணிகள்னு சொல்றாங்கல்ல, அர்த்த நாரீஸ்வரரா சிவனுடைய ரூபத்தை, அவங்களுடைய தன்மையை நீங்க அடையக்கூடியவங்களும் கன்னிராசி தான். ஏன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைகளுக்கு நோய் நொம்பலத்தில் இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. உழைச்சி உழைச்சி உங்க குடும்பத்துக்குன்னே நீங்க ஓடிக்கிட்டு இருப்பீங்க. எப்படி நாடார்கள் எப்படி கடைசி காலத்து வரைக்கும் கல்லாப்பேட்டையிலேயே உட்காந்து தான் வாழ்க்கையை ஓட்டுறாங்க, ஒரு ரெஸ்ட் இல்லாமல், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. கல்லு மண்ணு சுமந்தாது கடைசி காலத்து வரைக்காவது தாம் பெத்த பிள்ளைக்கும் தன்னுடைய கணவன்மார்களுக்காக ஓடக்கூடியவங்க நீங்கள். ஆன்மீக ஈடுபாடை ஏற்படுத்திக்கிங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு குரு கடாட்சியம் நேர் வீடு. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு முப்பது வயசுக்குள்ள இருக்க வேண்டிய பெண்கள் ஆண்களுக்கு திருமண யோகமும் உண்டு. பயப்படாதீங்க, குரு கடாட்சியம் இருக்கு. ஆனா உங்க வாழ்க்கைக்கு போராமப்படக்கூடியவங்க உங்க கூட பணிபுரியறவங்களும் இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களும் இருக்கலாம். பின்ன பார்க்காதீங்க, முன்ன நடந்துக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையின் சிகரத்தை நீங்க எட்டி பிடிங்க. விதியை மதியால வெல்லக்கூடிய தன்மைகளை நீங்க உண்டு பண்ணிக்கிங்க. சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை உடையவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. தனக்கு பணிவிட செய்ய ஒரு கார் டிரைவர், தனக்கு வீட்டு வேலை செய்ய ஒரு வீட்டுக்காரி, தன்னை பார்த்துக்கிறதுக்கும் ஒரு வேலைக்காரங்க, இப்படிலாம் இருந்து ஆளுமை திறனில் உள்ளக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க போகுது, பயப்படாதீங்க. குரு கடாட்சியம் உங்க ஜாதகத்துல நல்லாவே இருக்கு. யோகந்தான். தெய்வ அனுகிரகத்தை மட்டும் பிடிச்சுக்குங்க. உங்க வீட்டு குலதெய்வத்தை போய் வழிபடுங்க. உங்க புருஷன் வீட்டு வழி முன்னோரை நினைங்க. கன்னிராசிக்கார ஆண்களா இருந்தா தான் தகப்பனுடைய முன்னோர்களை நினைங்க. இந்த மாதிரி தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த guru peyarchi நீங்க பீட் பண்ணிடுவீங்க.
தெளிவான அமைப்பு. கன்னிராசிக்கு guru peyarchi இருக்கிறனால கன்னிராசியில உள்ள தாய் தகப்பனுடைய பிள்ளைங்களுக்கு குழந்தை குட்டி பெக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் யோகம்தான். மற்ற கிரகங்கள் எப்படி என்ன சூழ்நிலை பண்ணாலும் உங்களுக்கு யோகம்தான், பயப்படாதீங்க. கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
கன்னிராசி அன்பர்கள் கன்னிராசி அன்பர்கள்னு சொன்னாலே ரொம்ப மனவேதனையோட கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல, அதாவது விரக்தியின் உச்சத்திற்கே போயிட்டீங்க. என்ன நடக்குது என்னுடைய வாழ்க்கையில தெரியல, என்னுடைய உறவுகள் என்ன செய்யறாங்கன்றது தெரியல, என்னுடைய நண்பர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, எனக்குன்னு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லை, இந்த மாதிரியாக ஒரே மன குழப்பம், எது எடுத்தாலும் ஒரு சரியான ஒரு தீர்வு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அந்த guru peyarchi பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்கு வர்றாரு இந்த குரு பகவான். இது கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு ஆஹ் பாயிண்ட வச்சுட்டு நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, நமக்கு ஏதோ ஒண்ணு பிரச்சனைகள் ஆக போகுது, இப்படி எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு விளக்கமும் எடுக்காம, இப்ப பத்துல குரு வந்ததுன்னா நிறைய பேருக்கு அந்த பதவி பறிபோகுன்ற ஒரே ஒரு பழமொழிய வச்சுட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. அந்த பத்துல குரு வந்தா பதவி பறிபோகும்னு உங்களுக்கு அது கோச்சார நிலவரப்படி கிடையவே கிடையாது. உங்களுடைய தசாபுத்தி அதுக்கு வேலை செய்யணும். உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த பத்தாம் இடத்துல சில கிரகங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது இல்லாம பத்துல குரு இருக்கும்போது எங்களுக்கு இந்த மாற்றத்தை கொடுத்துருவாரு, எங்களுக்கு பதவி பறி போயிடும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தை எல்லாருமே மனசுல இருந்து எடுங்க. பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு தான் பத்தாம் இடத்துல அந்த ச குரு பகவான் வர்றார். அப்போ சந்திரனுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வரும்போது உங்களுக்கு அதிகப்படியான அந்த தொழில் ரீதியான ஒரு ஆஹ் அதிகப்படியான உழைப்பை கொடுக்க போறார். தொழில்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்யறீங்களோ, என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு டைமா இருக்க போகுது. ஒரு ஒரு பிரேக் இருந்தது உங்களுக்கு, அந்த பிரேக்கை உடைச்சிட்டு நீங்க அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது, இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரு, எத்தனை பேருக்கு பதவி போகுது நீங்களே பாருங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, உயர்வை, பதவியை, நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு செய்ய போறார். இந்த கன்னிராசி அன்பர்கள் சாதாரணமாவே பாத்தீங்கன்னா ரொம்ப அதி புத்திசாலிகள். அதாவது திறமைக்கு இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது. அதே சமயம் நாலேஜுக்கும் இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது. எதா இருந்தாலும் நம்ம நல்லா செஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையின் பேரு சில இடத்துல கோட்டை விடக்கூடியவர்களும் இந்த கன்னிராசி என்பர்கள் தான். ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கரெக்டா ஒரு உங்களுக்கு டார்கெட் வச்சு ஒரு ஆறு மாசம் கணக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அந்த ஆறு மாசத்தை நம்ம மூணு மாசத்துலயே செஞ்சு முடிச்சோம்னா ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்த விஷயம் இப்ப பாத்தீங்கன்னா அது ஆறு மாசம் ஆனாலும் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அதுக்காக சில டே நைட்டா ஒர்க் பண்ணி உங்களால அது ரொம்ப டென்ஷன் ஆகுற, அதை முதல்லயே நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு சாதகமான பலனை கொடுத்திருக்கும். உங்க மேல சில தவறுகள் அதிகப்படியா இருக்கு. அதே சமயத்துல வெளியிடத்துக்கு போனா லொட லொட லொடன்னு பேசுறது, யாரையுமே பேச விடாம இந்த கன்னிராசி அன்பர்களே அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எந்த மாதிரியா இருக்கும், அதை கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையே கிடையாது. அதுக்கு பேர் தான் இந்த அதிபுத்திசாலித்தனம்னு சொல்றது இந்த கன்னிராசி என்பர்களை. அவங்க என்ன பேச, எதிராளிகள் என்ன பேசுறாங்க, அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத முதல்ல கிரகிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இததான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த மனதோடு, ஒரு ஆழ்ந்த தன்னம்பிக்கையோட கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்க வேலையில செய்ய போறீங்க, ஒரு வேலையை இடமாற்றம் பண்ணிட்டீங்க, அந்த இடமாற்றத்துல நீங்க எப்படி நடக்கணும்ன்றது தெரியாது. எல்லாருமே புது ஆட்களா இருப்பாங்க. அந்த இடத்துல போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கதா காலட்சேபத்தை நடத்துவீங்க. நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எனக்கு இத்தனை பேர் இருந்தாங்க, எனக்கு அத்தனை பேர் இருந்தாங்க, எங்களுடைய வீட்டுல இப்படி இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, என்னுடைய கணவர் அப்படி இப்படின்னு உங்களுடைய சுய புராணத்தை பாடும்போது அங்க உங்களுடைய திறமைகள் அடிபட்டு போயிடுது. அதனால அந்த விஷயத்த பண்ணாதீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பண்ணுனீங்கன்னா இந்த குரு பத்துல வந்தாலும் சரி, குரு எத்தனாம் இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா பதவி பறி போகும் தான். அதனால நீங்க குரு பகவான் பத்தாம் இடத்துல வர்றாருன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வராரு. அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்களை நீங்க முன்னேற்பாடோடு என்ன இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆவலோடு நீங்க சில விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு வருடம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில் ஸ்தானத்துல இருந்து அந்த குரு பகவான் மிக அருமையாக செய்கின்ற ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இந்த குரு பகவான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமான பாகவத்துக்குரியவர். யார், எந்த பாகவத்திற்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சுகஸ்தானாதிபதி குரு பகவான். உங்களுக்கு எப்போதுமே ஒரு நன்மைகளை, ஒரு நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல வரும்போது உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக, அந்த வேலை ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கணும்னே வச்சிருப்பீங்க கன்னிராசி அன்பர்கள். அப்படின்னாதான் நம்ம வேலைக்கு போவோம், இல்லாட்டி வேலைக்கு போக மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப அதிபுத்திசாலிகள்னு சொன்னதே இதுதான். அதாவது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சாதான் இவங்க வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி வேலைக்கு போக மாட்டாங்க அப்படின்ற அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களும் இவர்களுக்கு ஒரு மென்ட் மைண்ட் செட் பண்ணி பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது மூளை சலவைன்றது இதுதான். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். மேடம் கடன் வாங்காம வீடு வாங்கவே முடியாதா? கன்னி ராசி அன்பர்கள்னால கடன் வாங்காம இருக்கவே முடியாது. கையிலேயே காசு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா கூட யாராவது ஒரு நம் நண்பர்கிட்ட போய் எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு என்ற மாதிரியான அந்த கடன் வாங்குற பழக்கம் இந்த கன்னிராசி அன்பர்களை விட்டு போகவே போகாது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக அந்த வாங்கின கடன்னால என்னென்ன ப கஷ்டங்கள் எல்லாம் பட்டீங்க அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அததான் உங்களுக்கு அந்த கேது பகவான் செஞ்சுட்டு போயிருக்கிறார். இனிமேல் முதற்கொண்டும் இந்த கடன் வாங்குற பழக்கத்தை நீங்க குறைக்காவிட்டால் இந்த குரு ப பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சி இல்லாமல் ஒரு பாதகமான ஒரு பெயர்ச்சியாக மாறிவிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த சனி பகவானும் வர்றதுனால கடன் வாங்குறது நிச்சயம். அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. வாங்குற கடனை உங்களுடைய லிமிட்டுக்குள்ள வாங்குங்க. மிக பெரிய அளவுக்கு ஒரு டாம் டூம்னு செலவு பண்றது, அடுத்து ஒரு உங்களுடைய ஸ்டேட்டஸை பிரபகண்டா படுத்துறது, இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கன்னாலே இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த guru peyarchi காலகட்டம். அடுத்து உங்களுடைய கலத்திராதிபதியும் அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்துட்டார். அப்படி இருக்கும்போது அந்த கலத்திராதிபதி பத்தாம் இடத்துல வரும்போது உங்களுக்கு அங்க ஒரு நல்ல ஆஹ் திருமண உறவு சம்பந்தமாக ஒரு நல்ல முன்னேற்றம். இது வரைக்கும் இருந்த திருமண உறவுல இருந்த அந்த தம்பதிகள் இப்போ அவங்க அவங்களுடைய குடும்பத்திற்காக சில முன்னேற்றங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஏதோ ஒரு தொழில் அமைக்கக்கூடிய ஒரு நேரம். இல்ல மனைவி வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க, அப்படின்னா அவங்க அவங்களுக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம், இல்ல கணவரோ அவங்களுடைய மனைவிக்காக சில ஒரு தொழிலை வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரி எல்லாம் அந்த அமைப்புகள் இந்த guru peyarchi இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு நீடித்த ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே பொதுப்படையாக, அதாவது யார் என்ன நினைச்சாலும் சரி டக்குன்னு அவங்கள என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம டக்குன்னு அவங்கள புண்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு வந்து மத்த அதாவது மற்ற உறவுகளுக்கு இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் மிகவும் எதிரியாக தான் தெரிவாங்க. என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு நினைக்கிறதுக்குள்ள டக்குன்னு போட்டு உடைச்சிடுறீங்களே அப்படின்ற மாதிரியாக தான் இவர்களோடு பயணிப்பவர்கள் எப்போதுமே ஒரு தவறுதலான ஒரு அஹ் இவர்கள் கிட்ட ஒரு ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர் இன்னைக்கு போய் என்ன செய்ய போறாரோ, எந்த இடத்துல என்ன விஷயத்த சொல்ல போறாரோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே தான் இவங்க கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அஹ் உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த guru peyarchi காலகட்டத்துல கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. நிதானமாக பேசும்போது உங்களுக்கு அங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ எல்லாரையுமே பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களால எந்த விதமான ஒரு வாய்ப்புகளுமே வராது. இப்போ ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைஞ்சிரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் குறைஞ்சிரும். இப்படி உங்களுடைய வாய்ப்புகளை நீங்களே தலையில மண் வாரி போடக்கூடிய அளவிற்கு சில ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் முடிவுனால சில தேவையில்லாத அபாயங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உறவுகள் மூலமாக இந்த நட்புகள் மூலமாக அதிகப்படியான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எங்க எந்த இடத்துல காரியம் சாதிக்கணும்ன்ற விஷயமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த டயத்தை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் திறமைகளுக்கு அளவே கிடையாது. பத்துக்கு ரெண்டு கையில பத்து விரல் இருக்கிற மாதிரி இவர்களுக்கு பத்து திறமைகள் இருந்தும் அந்த திறமைகளை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில சூழ்நிலை கைதியாக மாறிட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் இந்த guru peyarchi காலகட்டம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள், எல்லா இடத்துலயும் நல்ல பேரு, பாராட்டுகள், பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசின ஒரு ஆஹ் அதிகாரிய பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களை தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய அம்மாவினுடைய உடல் நலன்ல மிகுந்த ஒரு அக்கறையோட இருப்பாங்க. எப்போதுமே சரி இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அம்மாவினுடைய தாய் பாசத்துல அப்படியே சிவாஜியவே மிஞ்சிருவாங்க இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவுக்கு. ஆனா ரொம்ப கரடு முரடான உள்ளம் கொண்டவர்களும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா தாய்க்கு ஒண்ணு, பெற்றோர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவர்களை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு பாசமாகப்பட்டது இவர்களை ஒரு கைதியாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். இப்ப பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம், அம்மாவோட சேர்ந்து போய் இருக்கிறது, அதிகப்படியான ஒரு நேரங்களை செலவு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. பொதுவாக உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், கடன் வாங்கி சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், மனைகளும் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக குறையும். அடுத்து கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்துல இருக்கக்கூடிய உறவுகள்ல இருக்கக்கூடிய கசப்பு தன்மையும் குறையும். புதிதா திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவதற்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த guru peyarchi காலகட்டம் இருக்க போது. அடுத்து உங்களுக்கு அந்த குழந்தை பேருன்ற ஒரு பாக்கியம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்பதான் நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு இரண்டு வருட காலம் ஆகட்டும் அப்படின்ற மாதிரியாக குழந்தை பேர்ல கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி வீடு வாசல் சுத்தம் செய்வதும், இது guru peyarchi பலன் நீங்கள் கேட்கும்போது guru peyarchi இத்தனையாந்தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதோட கதிர் இயக்கங்கள் இருக்குல்ல, அவங்கவுங்க பிறந்த பிறப்பின் பிரகாரம் அவங்க ஜாதகத்தில் எந்த இடத்துல அந்த குரு இருந்தாரோ அதை பொறுத்து உங்களுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதை பலன் தெரியும், அதை புரிஞ்சிக்க முடியும். குழந்தைகள் சம்மந்தமாகவோ, ஒரு வீடு வாசல் கட்டுறது சம்மந்தமாகவோ, இல்லை உங்களுடைய ரொம்ப நாள் நோயாக இருக்காங்க நண்பர்கள், அவங்கள போய் பார்க்க போய் அவங்க இப்போ நல்லா இருக்காங்க, இல்லை அவங்களுடைய மாற்றத்தை பார்க்கலாம், இது மாதிரி எண்ணங்கள் எல்லாம் என்ன பண்ணிடுவேனாக்கா நீங்கள் அனுபவிப்பீங்க. இருந்தாலும் ஏழில் இருக்கிற இந்த சனி ராகு அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த குருவோட பலனை நம்ம பார்க்க முடியும், பார்க்கணும். அப்படி பார்த்தால்தான் இந்த குருவோட பலன் அவங்களுக்கு திட்டவட்டமாக கெ கிடைக்கும், கிடைக்காதுன்னு சொல்லணும். இது ஒரு புறம். இன்னொரு புறம் அவங்க பிறந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பை பொறுத்து, இவங்க கன்னியாராசினால கன்னியாராசியில் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணு பேர் இருக்காங்க.
இந்த மூணு பேரில் விரையாதிபதியாக இருக்கும்போது நீங்கள் விரைய செலவை பண்ணணும். சூரியன் விரயத்துக்குடையவன். அவங்க பிறந்த நேரத்தில் அந்த சூரியன் எங்கே இருந்தானோ அதை பொறுத்து சுப விரயமாக அசுப விரயமாக, அந்த விரயம் தனக்கு நடக்குதா தன்னை சார்ந்தவர்களுக்கு நடக்குதா என்பதை நுட்பமாக உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதை கேட்டு தெரிஞ்சிக்க முடியுமே தவிர இந்த பொது பலனின் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம் தரும், மன சஞ்சலம் தரும். அது ஏன்னு கேட்டால் குரு பத்தில் இருக்காருன்னா பத்து மன அழுத்தத்தையும் கேந்திராதிபதி தோஷத்தையும் தரும்னு சொல்லுவாங்க. அதுதான் நடக்கும். இது பொது பலன். ஆனால் உங்களுடைய பிறப்பின் பலனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதில் இன்றைக்கி இருக்கிற கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா guru peyarchi ஆச்சு. guru peyarchi மிதுனத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் பிறக்கிற அன்னைக்கு அந்த குரு எங்கே இருந்ததோ அந்த குருவுக்கு இந்த குருக்கும் கனெக்ட் பண்ணி, யார் சாரத்தில் இருந்தாலும் அந்த சாரத்தில் உள்ளவர்களை ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணி, இந்த அதற்கு எதிர் விசையில் இருக்கிற சனி ராகு என்ன பண்ணும் எப்படி பண்ணும் பார்த்து இவகைகளை கோர்த்து சொல்லும்போது பார்த்தா தத்ரூபமாக உங்களுக்கு நடக்கிற உண்மைகள் அவ்வளோ தெளிவாக தெரியும். யார் குடும்ப நண்பர்களோ அந்த கிரகங்களுக்கு ஏற்றாது போல் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நடக்கின்ற நல்லது கெட்டது நீங்கள் உணர்வீர்கள், அடைவீர்கள், இல்லை அடைய மாட்டீர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் முன்கூட்டியே ஒரு எது உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு என்ன செய்யும், நீங்கள் அதில் எப்படி போக வேண்டும் என்பதை ஓரளவு இந்த பலனால் உங்களுக்கு எடுத்து சொல்லலாமே தவிர, உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து இந்த guru peyarchi பலனை பார்த்தால்தான் உங்களுடைய திட்டங்கள் சரியாக இருக்கும், உங்களுடைய அணுகுமுறைகள் சரியாக இருக்கும். ஆகையினால் ஒரு சிலருக்கு நன்மையும் ஒரு சிலருக்கு தீங்கும் விளைவிக்கின்ற சூழ்நிலையில் செல்லக்கூடிய இந்த குரு பகவான் அந்த செவ்வாய், ராகு, குரு இவற்றின் சாரத்திற்கு வருவதற்கு தக்கவாறு உங்களுடைய ஒவ்வொரு பலனும் அனுபவிக்க முடியும். உடல் அளவில் இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதாரத்தின் அளவில் இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்பதான் இந்த குரு பெயர்ச்சியோட பலன் வரும் என்பதை மட்டும் நீங்கள் திட்டமாக புரிஞ்சிங்க. பொதுவாக வீடு வாசல் மூலமாகவும் உங்களுடைய எதிர்பார்ப்பு மூலமாகவும் செலவு செய்வீங்க, செலவாகும். செலவான பிறகு அதன் மூலமாக ஒரு அசட்டாகும், பொருளாக மாறும். அதனால் வள ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போனீங்கன்னா அது ஒரு அசட்டாக இருக்கும், அது வந்து பின்னாடி வரும். ஆகையினால் பொருளாதாரத்தை தரக்கூடிய எண்ணத்தில் நீங்கள் செலவு செஞ்சு அந்த பொருளாதார காலதாமதமாகி அதன் மூலமாக மன அழுத்தத்தை கொண்டு நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியை அனுபவிப்பீர்களே தவிர உங்களுடைய அது கொஞ்சம் மாறுபடுவதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth எடுத்து அதன் மூலமாக நாங்கள் அந்த கிரகங்களை இணைச்சி சொல்லும்போது தான் உங்களுக்கு தெள்ள தெளிவானது தெரியும். குரு பயிற்சி பொதுவாக கேந்திராதிபதி தோஷம் பெற்று கேந்திரத்தில் பத்தாம் இடத்தில் வருவதால் உங்களுக்கு மன அழுத்தமும் மன சஞ்சலமும் மனசில் உங்களுக்கு செய்கிற தொழிலில் ஒரு பிரச்சனையாகவும் இருக்கும். அதன் மூலமாக செய்கிற தொழிலெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மனசானது தெளிவு பெறுவதற்காக நீங்கள் போராடுவீங்க. உங்களுடைய குழந்தைகளும் சரி, உங்களுடைய கணவர் மனைவி இது யாரோ, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அப்படிப்பட்டவர்கள் இந்த குடும்பம் செயல்படுகின்ற முறைக்காக செயல்படுவீங்க, செலவாகும். அதன் மூலமாக எனக்கு நல்ல பலன் கிடைக்குமா అని எதிர்பார்ப்பதற்கு கிடைக்கும். ஆகையினால் இந்த கேந்திராதிபதி தோஷம் பெற்ற இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்தாலும் கூட அதை எடுத்துக்கிற தன்மை உங்களுக்கு இருக்குதான்னு மாத்திரம் உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.